அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி பீஸ் அரை கிலோ. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன். அடுத்து பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நம்ம சேனலில் பிரியாணி மசாலா இருக்குது, அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கையளவுக்கு நல்லா ஃப்ரைடு ஆனியன், வெங்காயத்தை வந்து நல்லா மொறு மொறுன்னு பொரித்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கையளவுக்கு இருக்கணும். அடுத்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர், புதினா மல்லித்தழை, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு போட்டுடலாம். நல்லா சிக்கனில் பிடிக்கிறதுக்காக உப்பு, நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அடுத்து லெமன், ஒரு பாதி லெமனை புழிஞ்சிடலாம். அடுத்து பிசைஞ்சு வச்சிடலாம். அடுத்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து வச்சுருவோம். ஒரு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பிரியாணி பண்ணிக்கலாம். சிக்கன் ஊற வச்சு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு பாத்திரம், நல்லா அடிக்கனமான ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா சிக்கன் போட்டுட்டு ஒரு கிளறு நல்லா இந்த போல் கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது போல் கிளறி விட்டு நல்லா சிக்கனை வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம், இந்த சிக்கனில் இருக்க தண்ணியிலே வேகட்டும். கிரேவி ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, தண்ணி ஒரு பக்கம் வச்சுருக்கேன் ரைஸ் வேக வைக்கிறதுக்காக. நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அரிசி வேக வைக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாஜீரான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சீரகம். நம்ம வீட்டில் நம்ம நார்மல் சீரகம் கிடையாது, சாஜீரான்னு சொல்லுவாங்க, அந்த ஜீரா. அப்புறமா ஒரு மூணு பிரிஞ்சி இலை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை எடுத்திருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு புதினா மல்லித்தழை ரெண்டு சேர்த்து போட்டுடலாம். அடுத்து பாதி லெமனை வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். தோலோடையே தான் சேர்க்கணும், அப்போ தான் அந்த மணம் நல்லா அரிசியில் பிடிக்கும். அடுத்து உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதித்து வேகட்டும். கொதித்து அதில் இருக்க அந்த எசன்ஸ் எல்லாம் அப்படியே அந்த தண்ணியில் வந்து நல்லா வந்தால் மணம் நல்லாயிருக்கும். அப்போ ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்ல மணத்தோடு இருக்கும். அதுக்காக தான் எல்லாம் கொதித்து வரட்டும், அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா அந்த நம்ம போட்ட ஸ்பைசஸோட எசன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி இந்த மாதிரி வெளியில் எடுத்துட வேண்டியது தான். எல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்க அரை கிலோ பாசுமதி அரிசியை நான் அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். அதை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். அப்போ அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும் இல்லையா, அதுக்காக இப்போ வேகட்டும். நல்லா ஒரு கொதி வரட்டும், நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அரிசி வேக வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்காமல் லைட்டாக ஒரு ரெண்டு கொதி மூணு கொதி வந்ததுமே இறக்கிடுவோம்.
பாருங்க, அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா அரை பக்குவத்துக்கு வெந்துருச்சு. ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, ஒரு அரை பக்குவத்துக்கு வேக வச்சா போதும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு கிரேவியில் சேர்க்கலாம். சிக்கன்லாம் பாருங்கள் நல்லா வெந்து நல்ல ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் அரிசியை போட்டுருவோம். ரொம்ப வேக வைக்காதீங்க அரிசி. ரைஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி லெவலாக அப்படி பண்ணி விட்டுட்டு அடுத்து இதில் வறுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். நம்ம முதல்ல சிக்கனுக்கு போட்டோம் இல்லையா, அதே போல் இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மேலே புதினா கொஞ்சம், புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக பிரியாணி மசாலா, சும்மா ஒரு கால் ஸ்பூன் கூட வேண்டாம், அதுக்கும் கம்மியாக எடுத்து சும்மா லைட்டாக அந்த மாதிரி அப்படியே மேலே தூவி விட்டுக்கோங்க. அப்புறமா பாருங்கள், சிக்கனில் இருந்த கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுருந்தேன், அந்த எண்ணெயை அப்படி கடைசியாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஃபுல்லாக வந்து மூடி வச்சிடலாம். கலர் கிலர் நம்ம எதுவுமே நம்ம சேர்த்துக்கல, அப்படியே மூடி வச்சுட்டு நல்லா ஒரு வெயிட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வெயிட்டை தூக்கி மேலே வச்சு விட்ருங்க. ஆவி எதுவுமே வெளியில் வரக்கூடாது, வராத அளவுக்கு இங்கே பாருங்கள் ஒரு துளி கேப் இல்லை. இந்த மாதிரி நல்லா மூடி வச்சு அப்படியே விட்டுருங்க ஒரு இருபது நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். ரெடி. அவ்வளோதான் பாருங்கள். சும்மா நம்ம வந்து இதை கலரி விடலாம் தேவையில்லை, அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம போட்டுக்கிறது தான். அருமை அருமை. பாருங்க, ஒரு அரிசி ஏதாவது ஒன்று உடஞ்சிருக்க பார்த்தீங்களா, எப்படி வருது பாருங்க. பாருங்க, அப்படியே அது ஏதாவது அரிசி மாதிரி இல்லை, அது ஏதோ குச்சி குச்சியாக இருக்க மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. பிரியாணி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நீங்கள் எப்படி என்ன பண்ணாலும் ரைஸ் வந்து அருமையாக நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அருமையான டேஸ்ட்டில் மசாலாவோட அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இருங்க, அந்த ஒயிட் ரைஸ் எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அதில் நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டோம் இல்லையா. ம் அதுவுமே பிரியாணி இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட் இல்லை. இதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. தனியாக சாப்பிட்டாலுமே இது ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வெறும் கிரேவி மட்டும் செஞ்சு இந்த மாதிரி ரைஸ் வேக வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. பெரிய ப்ளைனாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு, இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.